சர்வ சித்தி விநாயகனே சரணம்.
நாதர கிடத்துக்கு தாம் நாதர கிடத்துக்கு தாம் தின்னாதர கிடத்துக்கு தாதர கிடது நாதர கிடத்துக்கு தாம் நாதர கிடத்துக்கு தாம் நாதர கிடத்துக்கு தாம் தென்னாதர கிடத்துக்கு தாதர கிடது தயதர கிடத்துக்கு தயதர கிடத்துக்கு தாதர கிடத்துக்கு தாதர கிடத்துக்கு தாதர கிடத்துக்கு தாதர கிடத்துக்கு தாதர கிடத்துக்கு தாதர கிடத்து தயதர கிடத்துக்கு தயதர கிடத்துக்கு தாதர கிடத்துக்கு தாதர கிடத்துக்கு.
நட்டிக்கு தான் நம்ம நடராஜன் செல்லமா அவனை நட்டி நட்டின்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க. படுக்கையில் படுத்துக்கிட்டு கிடந்தான். எரிச்சல் எரிச்சல் எரிச்சல், கோபம் கோபம் கோபம், என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படி ஒரு கோபம். மனைவியை கூப்பிட்டு பார்த்தான். ஏய், எங்க போயிருக்க மீனாட்சி மீனாட்சின்னு. பதில் வரல. அப்புறம் தான் ஞாபகம் வந்தது, காஸ்கோல பர்ச்சேஸ் பண்ண போயிருக்காருன்ட்டு. அட போங்கடா, எல்லோரும் இந்த மாதிரி போய் தொலைச்சிட்டிங்கன்னா என்ன செய்யறது? குழந்தைங்க வேலைக்கு போயிருக்குது. குழந்தைங்க வேலைக்கு போயிருக்குதுன்னா என்ன, குழந்தைங்களா அதுங்க? எல்லாம் எரும மாடுங்க மாதிரி வளர்ந்துருக்குதுங்க. ஆனால் இன்னும் அப்பனையும் அம்மாவை விட்டு போகலை. எல்லாத்துக்கும் வயசு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு. ஆனால் சோறு கண்ட இடம் சொர்க்கங்கிற மாதிரி இங்கேயே கிடக்குதுங்க. படித்து முடிச்சுட்டு இன்னும் பெரிய படிப்பு ஒன்றும் படிக்கலை, ஏதோ வேலையை பார்த்துட்டு கிடக்குது. ஆனால் நடராஜனுக்கு எரிச்சல் எரிச்சல் எரிச்சல், கோபம் கோபம் கோபம். ஏன் தான் அந்த இடம், எந்த இடம்னு சொல்ல முடியாது, அந்த இடம் அவனுக்கு அரிக்குது. ஏன் அரிக்குது? ஐயோ, அரிச்சா அரிச்சிக்க மாட்டானா? எட்டலையே. என்னது எட்டலையா? படுத்துக்கிட்டு தானே இருக்கான், அப்புறம் என்ன? அவன் தோட்ட வேலை செய்கிற போது ஏதோ ஒரு பூச்சி நறுக்குன்னு கடிச்சிருச்சு போல் இருக்கு. கடிச்சதில் அது செத்துருக்கணும் நிச்சயமா. என்ன பட்டுன்னு அவன் கையால் அடிச்சிருப்பான் வச்சிருப்பான், என்ன பண்ணுவானோ. ஆனால் அந்த இடத்துல அவனுக்கு பயங்கரமா அரிக்குது, வலிக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியல. அவன் அறையில பெட்ல படுத்துக்கிட்டு தான் கிடக்கான். ஆனா அரிக்க முடியல, சொரிய முடியல, தடவ முடியல. ஏன் ஏன் ஏன்? அதாங்க முதுகுல கரெக்டா எவ்வளவு முயற்சி பண்ணாலும் விரல் நகமோ கையோ பட முடியாத இடத்துல அந்த பூச்சி எப்படிதான் கணக்கு வச்சுக்கிட்டு கரெக்டாக அந்த இடத்துல கடிச்சதோ சனியன். லெஃப்ட் ஹேண்டை பின்னாடி வழியாக விட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணுறான், முடியல. ரைட் ஹேண்டை ட்ரை பண்ணுறான், முடியல. கரெக்டாக ஒரு இன்ச்சு வித்தியாசம். படுத்தாலும் சரி, நிமிர்ந்தாலும் சரி, புரண்டாலும் சரி, எப்படி நின்று பார்த்தாலும் சரி, ஒன்றும் புரியல அவனுக்கு. என்னதான் பண்ணுவான்? ஐயோ அரிக்குதே அரிக்குதே அப்படின்னு படுக்கையிலேயே தேய்ச்சிக்கிறான் முதுகு, அதெல்லாம் பண்ணுறான் வைக்கிறான் போகிறான். கடைசியில் அவனுடைய பெரிய ஞாபகம் வந்தது. அவர் கொஞ்சம் ஃபேட்டா குண்டா ஆறு அடி உயரம் இருப்பார். அடிக்கடி பார்த்தா செவரு பக்கத்தில் நிற்பார். என்ன பண்ணுறாரு செவரு பக்கத்துலன்னா, முதுகு அரிக்கிறதுக்கு செவுத்துல முதுகை தேய்ச்சிப்பாரு. செவரே அந்த பெயிண்ட் எல்லாம் போய் சொர சொரன்னு ஆயிடுச்சு, அந்த இடத்த மட்டும் சொர சொரன்னு வச்சிரு, மழுமழுன்னு ஆக்கிடாதுன்னு சொல்லிட்டு ஒய்ஃப்ட ஸ்ட்ரிக்டா சொல்லுவார். அப்படிப்பட்ட முதுகுல அந்த இடத்தில் அரிப்பு வந்தா என்ன செய்வாங்க பாவம், கையோ எட்ட மாட்டேங்குது, விரலால தொட முடியல, மருந்தை வேற யாராவது தான் போட்டு விடணும். யாருக்கிட்டையாவது என்ன, யாருக்கிட்ட என்ன, ஒய்ஃபு கிட்ட இல்லைன்னா பசங்க கிட்ட கொஞ்சம் முதுகுல என்ன ஐய முதுகு நல்லா தேய்ச்சி குளிக்கணும் நீங்கள் முதல்ல, அப்போத்தான் நான் போடுவேன்னு குழந்தைகள் சொல்லுது. ஒய்ஃபு உங்களுக்கு ஒரு வேலை இல்லை, முதுகத்தோடு தலையை தொடுன்ட்டு பிராணனை வாங்கிக்கிட்டு சமைக்க விடுங்க என்ன அப்படின்னு அவ என்னதான் பண்ணுவான் நடராஜன். மீனாட்சிக்கு அவஸ்தை, அடிக்கடி முதுகுல இங்கே சொரியுது அங்கே சொரியுதுன்னு இந்த ஆளு சொறி பிடிச்சிருச்சுன்னா போங்க ஏதாவது ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் போய் என்னன்னு கேளுங்க அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டானா பார்த்தீங்களே. இப்போ இந்த கதையோட அடுத்த பகுதிக்கு போலாமா? நடராஜன் முதுக சொரிஞ்ச விட ஆள் இல்லாம தவிக்க என்ன செய்யறதுன்னு தெரியாம செவத்து பக்கத்தில் போயிட்டு அந்த வாசல் இருக்குமே, அதாவது பாத்ரூமுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மரக்கட்டையில அந்த ஃப்ரேம் இருக்குமே, அங்க போய் முதுகு இப்படி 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 தேய்ச்சிக்கிட்டு இருக்கிற போது அம்மா இல்லைங்களா அப்படின்னு ஒரு பொண்ணு, யாரு நாலஞ்சு வீடு தள்ளி இவங்க சொந்தக்காரங்க இருக்காங்க. அந்த வீட்டில் ஊர்ல இருந்து ஒரு பெண்ணை, தூரத்து உறவுக்கார பொண்ணை இங்கே கூட்ட வந்து சமையலுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க. அதாவது இந்த ஊரில் வேலைக்காரங்கெல்லாம் வச்சு அமெரிக்காவில் கட்டுப்படியாகாது, இந்த பொண்ணுக்கு மாதம் மாதம் ஒரு இரநூறு டாலர் அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாக்க அவங்க சந்தோஷமாக அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை, பணம் கிடைக்கிது, இந்த பொண்ணுக்கு நல்ல லைஃபு, நீங்கள் தான் எங்கள் பொண்ணை உங்கள் பொண்ணு மாதிரி பார்த்துக்கணும்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கு ஆரம்பத்தில் ஒரு ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸை கையில் கொடுத்துட்டாங்க. அந்த பொண்ணு இப்போது இவங்க வீட்டில் இருக்குது. அது ஒரு ஜாயின்ட் ஃபேமிலி, பெரிய ஃபேமிலி, இவங்களுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ். அந்த பொண்ணு தான் பாவம் மாங்கு மாங்கு மாங்குன்னு எல்லா வேலையும் அந்த வீட்டில் செய்யணும். அப்படி ஒரு நல்லவங்க. அவங்க வீட்டு பசங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, ரெண்டு பொண்ணுங்க ஒரு பையன். துரும்ப கிள்ளி அங்கேயும் எங்கேயும் போடாதுங்க. அப்பா அம்மா அவங்க எல்லாரும் இந்த பொண்ணுக்கிட்ட சக்கையா வேலை வாங்குவாங்க. பாவம் அந்த பொண்ணுக்கு எப்போது வெளியே வாசல்ல அப்படி நடந்து கிடந்து போனால் தான் உண்டு.
அந்த பொண்ணு அந்த நேரத்தில் எதையோ கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக நம்ம நடராஜன் ஒய்ஃப் மீனாட்சியை தேடி வந்தது. வந்த இடத்துல கராஜ் திறந்துருக்குது. அதுக்கு தெரியும் கராஜ் வழியா அந்த கதவு எப்பவும் பூட்ட மாட்டாங்க அப்படின்னு உள்ள வந்தா இவரு முதுக என்னவோ பண்ணிக்கிட்டு நிற்கிறத பார்த்து, என்னங்க என்னாச்சு இப்படி நிற்கிறீங்க அப்படின்னு கேட்க, அது ஒரு அப்பாவி பொண்ணு, ஏதோ கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு தான். அது வந்து அப்பாவியா கேட்க, கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கிறவ நம்ம நட்டிக்கு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வயசு ஆச்சு, இருந்தாலும் அரிக்கிற முதுகுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம, வாடியம்மா குட்டியம்மா கரெக்டான நேரத்தில் வந்திருக்க, வா, எனக்கு இந்த முதுகுல ஏதோ பூச்சி ஏதோ கடிச்சிருச்சு போல் இருக்கு, வயிறு உயிர் போகுது, கொஞ்சம் மருந்து போட்டு பிடிச்சி விடு, உனக்கு ஒரு அஞ்சு டாலர் தரேன் அப்படின்னு சொல்ல, அஞ்சு டாலர் தரீங்களா? ஐயோ அஞ்சு டாலருக்கு என்னெல்லாம் வாங்கலாம் தெரியுங்களா? அன்னைக்கு எனக்கு ஒரு சட்டை வாங்கி கொடுத்தாங்க, அதுவே மூணு டாலர் தான் விலை, சீப்பாக சேலில் கிடச்சிதுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வாங்க படுங்கன்னு அப்பாவிய சொல்ல, நம்ம நடராஜனுக்கு மனதிலே எதுவோ புகுந்து விட்டது. வாமா அப்படின்னு உரிமையா கையை பிடிச்சி இழுத்து பெட்டில் உக்காத்தி வச்சு இவர் படுத்துக்கிட்டு முதுக காட்ட, அந்த பொண்ணும் முதுகில் மருந்தெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு போதுமானு கேட்க, என்ன மசாஜ் பண்ணுன்னு சொன்னேனே அப்படின்னு சொல்ல, பிடிச்சி விடணுங்களா, சரிங்க அப்படின்னு நல்லா பிடிச்சி விட ஆரம்பிச்சுது. பாரு அழுத்தி பிடிமா, உன் கை ரொம்ப சாஃப்டா இருக்குது அப்படின்னு சொல்ல, அந்த பொண்ணு, ஏங்க என் கண் வேலையெல்லாம் செஞ்சு செஞ்சு என் கை எப்போ ரஃப்பாக இருக்கும், நீங்க சாஃப்டா இருக்குதுன்னு சொல்றீங்களே, சரி அப்படின்னு முக்கி முனகி நல்லா அழுத்தி அழுத்தி மசாஜ் பண்ண அப்படியே சொர்க்க லோகமே தெரியுது நம்ம நட்டிக்கு. ஏய் அப்படியே கொஞ்சம் காலெல்லாம் கூட பிடிச்சி விட, அமுக்கி விட, நல்லா செய்கிறேனே, கூட ஒரு அஞ்சு டாலர் பத்து டாலரா தரேன், ஓகேயா? ஆனா இதை பத்தி வெளியில ரொம்ப கண்டுக்காதே நீ அப்படின்னு சொல்ல, ஐயா உங்க முதுகை பிடிச்சி விட்டேன், காலை பிடிச்சி விட்டேன், நான் போய் வெளியா சொல்ல போறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, நல்ல பொண்ணு சமத்தா இருக்கியே அப்படின்னு ஒரு பச்சக் பண்ணிட்டாரு. என்னது அதாங்க, எப்படிதான் அவர் அவ்வளவு வேகமா டக்குன்னு எழுந்தாரோ, எழுந்து உட்காந்துக்கிட்டு அந்த பொண்ணோட கன்னத்துல ஒரு பச்சக்கு பண்ணிட்டாரு. இந்த பொண்ணு மிரண்டு போய், என்னங்க நீங்க, ஐயோ உனக்கு நன்றி சொல்றேன்டா குட்டியம்மா, உனக்கு நன்றி சொல்றேன்னு சொல்லி குட்டி அம்மாவை வளைத்து விட்டார் நமது நட்டி. நட்டி பிளஸ் குட்டி.
அவரோட போராத காலம் இதில் உணர்ச்சி வசப்பட்டு இந்த பொண்ணை வளைச்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அவர் பொண்டாட்டி காரில் வந்து கராஜில் இறங்கி திங்ஸை கொண்டு வந்து கிச்சனில் வச்சுட்டு இப்படி திரும்பி பார்த்தா மாஸ்டர் பெட்ரூமில் யாரோ இருக்கிற மாதிரி தெரிய வந்து கதவு கிட்ட வந்து பார்க்குற போது அந்த பொண்ணுக்கு பச்சைக்கு கொடுக்கறத அந்த அம்மா ஏற்கனவே பெரிய கண்ணு அவங்களுக்கு கண்ணை விரிச்சு பார்த்து, என்னங்க என்ன செய்யறீங்க நீங்க கேட்க ஷாக்குடு. அந்த குட்டி இவர் எனக்கு அன்பு பரிசு கொடுக்குறாருங்க அப்படின்னு சொல்ல, போடி மூதேவி அந்த பக்கம் அப்படின்னு திட்டி, என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க மனசுல, அந்த பொண்ணு எதுக்கு வந்தது இங்க, நீங்க தான் கூப்பிட்டு அனுப்பிச்சீங்களா அப்படின்னு கேட்க, நான் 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 கூப்பிடல, முதுகுல பூச்சி வந்து முதுகுல பூச்சி, அதுக்கு அதுக்கு பொண்ணுக்கு மோ போலீஸை கூப்பிட போறேன் நான் சொல்ல, ஐயோ ஐயோ ஐயோன்னு கையில காலில் போய் விழு. எதுக்காக அந்த பொண்ணுக்கு? இல்லைங்க இல்லைம்மா எனக்கு முதுகுல பூச்சி கடிச்சு அதை என்ன செய்யறதுன்னு தெரியல, மருந்து எனக்கு போட கையெட்டல, மீனாட்சி மீனாட்சின்னு கூப்பிட்டேன், அப்புறம் தான் ஞாபகம் வந்து நீ காஸ்கோக்கு போயிருக்கேன்னு, அதனால வேற வழி இல்லை. அந்த நேரம் இந்த பொண்ணு எதையோ கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக வந்தது. வந்த உடனே முதுகுல கொஞ்சம் மருந்து தேய்ச்சி விடுன்னு சொன்னேன், தேய்ச்சி விட்டுது, அப்படியே கொஞ்சம் பிடிச்சி விட்டுது, இப்போ அதுவா பிடிச்சது. இல்லை நான் தான் கொஞ்சம் முதுகி பிடிச்சி விடேன்னு சொன்னேன். ஆ சொல்லியிருப்பீங்க நீங்க, ஏன் சொல்ல மாட்டீங்க, சின்ன பொண்ணு அதை முதுக பிடிச்சி விடுங்கிறீங்க. முதுக பிடிச்சி விட்டுட்டு அப்புறம் காலையும் கா கா கால் வர உங்களை கண்டிப்பா போலீஸ் கூப்பிட வேண்டியதான் சொல்ல ஒரே கசமசா ஐயோ ஐயோன்னு பிரச்சனையாக, இன்னைக்கு வரட்டும் எல்லாரும் உங்களுக்கு வச்சுக்கிறேன், சின்ன பொண்ணை மயக்கிறீங்களா, அந்த பொண்ணு அதுக்குள்ள என்னவோ கச இது நடக்குதுன்னு நான் அப்புறம் வரேம்மா அப்படின்னு போயிடுச்சு. அந்த பொண்ணு இன்னசென்ட்டா செய்ததா இல்லைன்னா ஆஹா அஞ்சு டாலர்ல இருந்து பத்து டாலர் கிடைக்குதுன்னு டாலருக்காக செஞ்சதாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அடுத்த பகுதிக்கு போகிறோம். அவன் பொண்டாட்டி காய்ச்சி மூச்சுன்னு நம்ம மீனாட்சி கத்தோ கத்துன்னு கத்தி நட்டிக்கு என்ன செய்யுதுன்னு தெரியாம பேய் மொழி முழிச்சுக்கிட்டு கிடக்கிற போது, இன்னைக்கு உங்களை நான் விடுறதில்ல, உங்களுக்கு டைவர்ஸ் பண்ண போறேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன், சாயங்காலம் குழந்தைங்க வந்த உடனே எல்லாத்தையும் சொல்லி உங்க மானத்தை வாங்கி உங்களை ஜெயிலில் தள்ள போறேன் உங்களை கத்திட்டு ஒரு ரூமில் போயிட்டு பட்டார்னு கதவை அடிச்சு சாத்திக்கிட்டு அப்படியே உள்ள ஒரு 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 ஒருன்னு இருக்கிற போது இந்த மனுஷனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம நட்டி குட்டி போட்ட பூனை மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஒரு ஐயோ ஐயோ இந்த கிராதையை பார்த்துட்டாலே என்ன நடக்குன்னு தெரியலையே அப்படின்னு பயந்துகிட்டே இருக்கிற போது அந்த வேலைக்கார பொண்ணு கராஜிலே நிற்குது ஓரமா. இவர் கண்ணில் யாரா நிற்கிறதுன்னு பார்த்தா வேற யாராவது பார்த்துட்டாங்களான்னு பார்த்தா அந்த பொண்ணு, ஏய் இன்னும் போலையா நீ அப்படின்னு கேட்க, அந்த பத்து டாலர் தரவே இல்லைங்களே நீங்கன்னு சொல்ல, உள்ள ஓடி போய் பர்ஸில் இருந்து ஒரு இருபது டாலரை கொண்டாந்து கையில் கொடுத்து, வெளியில் யார்கிட்டையும் மூச்சு விடாத இருபது டாலர். ஐயோ வெளியில மூச்சு விடக்கூடாதுன்னா கூட ஒரு இருபது டாலர் கொடுங்க நீங்க அப்படின்னு சொல்ல, மறுபடியும் ஓடி போய் ஒரு இருபது டாலரை கொண்டாந்து கையில் கொடுத்து, போ போ போய் தொலை, இந்த பக்கம் வராதேன்னு சொல்ல, அம்மா இல்லாத போது சொல்லுங்க நான் வந்து முதுக பிடிச்சி விடுறேன் அப்படின்னு சொல்ல, போய் தொலைடி சனின அப்படின்னு கத்துகிறான் நமது நட்டி. அந்த பெண் வெட்டியா? இல்லை, அந்த குட்டி அம்மாவுக்கு தெரியும் உலகம். ஏன்னா பிஞ்சிலேயே பழுத்த குட்டி அம்மா இங்க வந்து அமெரிக்காவில் அப்படியே அங்கேயும் இங்கேயும் கண்ணை விரிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தது பல விஷயங்களை. அப்படி இப்படி ஒரு ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சு. அதனுடைய வேலைகளை காட்ட வேண்டிய நேரம் வந்து விட்டது. குட்டிக்கு கிடைத்தான் ஒரு நட்டி, ஐம்பத்தி ரெண்டு வயசு நட்டி, நல்ல வகையா மாட்டிக்கிட்டான் இந்த குட்டி கிட்ட. இந்த குட்டி கிட்ட மட்டும் இல்லை, அவன் பொண்டாட்டி கிட்டையும். பொண்டாட்டி கோபக்காரி, நல்லா தெரியும் அவனுக்கு. இருந்தாலும் இந்த மாதிரி செய்யறதுக்கு சபலம் யாரை விட்டது? அந்த நேரத்தில் மனசு கோணி போய் மனசு மாறி போய் மனசுல ஒரு பேய் புகுந்து இதெல்லாம் பொய்யுங்க. உள்ளூர அவனுக்கு ஆசை அடித்து கொண்டு மனைவி அழுத்து விட்டாள். அதுதான் உண்மை. வெளியில ஆயிரம் பூசுவாங்க, முலாம் பூசுற மாதிரி பூசுவானுங்க, ஆனா உண்மை அதுதான். அப்படிப்பட்ட உண்மையை மறைத்து அந்த நேரத்தில் என் மனசு என்னவோ அழுத்து தெரியுமோ இல்லையோ அப்படிலாம் சொன்னார்னா ஓங்கி செவுட்லேயே ரெண்டு அறை கொடுக்கணும் அவனுங்களை. வாயை திறந்தா போய் தான் புழுவானுங்க. இருந்தாலும் அந்த பெண்டாட்டியும் பல விஷயங்களை யோசிச்சு பார்த்து இவனை விடுறதா கூடாதாங்கிறத முடிவு பண்ணோம். அதே மாதிரி பசங்கள்லாம் என்ன சொல்ல போறாங்க என்னங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஆனால் இப்போது ஒரு நாற்பது டாலரை கொடுத்து அந்த பொண்ணின் வாயை அடைத்து அனுப்பித்து விட்டான். இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு பாருங்க. பல இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள் ஓடிக்கிட்டு கிடக்குது. கண்டிப்பாக ஐயோயோ யாராவது வீட்டுக்கு ஒய்ஃப் இல்லாத போது வந்தா நல்லா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டு கதை சாத்திப்பீங்க நீங்க. அந்த அளவுக்கு இந்த கதையில விஷயம் போக போகுது.